ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஜேஎஸ்கே சாருக்கு வந்து பயங்கரமான தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது இருக்குது ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பர்ஸ்னலாக எல்லாருக்கும் நடந்திருக்கு எனக்கு நடந்திருக்கு இதை நான் எத்தனையோ இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன் பட் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இன்டர்வியூ பார்ப்பாங்க பட் படம்னா எல்லாருமே பார்ப்பாங்க அண்டு பாலாஜி சொல்லவே வேண்டாம் இட்ஸ் ஆன் அ பியூட்டிஃபுல் ஒர்க் அண்ட் சாக்ஷி மை டியர் டார்லிங் ஐ நோ ஹேர் ஸோ வெல் பி அர்க் ஆல்ரெடி ரொம்ப அழகாக அப்படியே இருக்கேன் அண்ட் இவை வந்து ரொம்ப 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 க்யூட்டாக இருக்கா ஸோ அண்ட் எனக்கு நான் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன் லாஸ்ட்டு சீன் நான் சொல்லிடக்கூடாது அது லாஸ்ட் சீன் பார்க்கும்போது நான் அழுதுட்டேன் உண்மையிலே ஜேஎஸ்கே சார் மாதிரி எல்லோருக்கும் ஒரு அப்பா இருந்தால் நல்லாயிருக்கும் அண்ட் இது வந்து எஸ் யூஏ சர்டிஃபிகேட் தான் கிடச்சிருக்கு ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பெண் குழந்தைங்க வச்சுருக்கிற எல்லாரும் வந்து இந்த படம் பார்க்கணும் பெண் குழந்தைங்களும் குழந்தை இந்த சென்ஸ் ஓகே பதினெட்டுக்கு மேலே சில இடத்துல ஏங்க அப்படி பார்க்க போனால் எத்தனையோ படத்தில் டூ பீஸ் போட்டு டான்ஸ் ஆடுறாங்க அதெல்லாம் இதில் இல்லைங்க நடக்கிற விஷயம் மட்டும்தான் இருக்குது வாட் ஸோ அந்த அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை அண்ட் க்ளீன் பிக்சர் சாங்ஸ் நல்லாயிருக்கு கேமரா ரொம்ப நல்லா இருக்குது லொகேஷன்ஸ் அந்த அந்த தெருல அந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது நம்ம முன்னாடி அங்கே போகணும் எல்லா எல்லோரும் அங்கே போகலாம் நம்ம வந்து சக்ஸஸ் பார்ட்டி அங்கே பண்ணுறோம் கிட்ட கேட்டுக்கலாம் வாங்கி கொடுப்பாரு ஸோ அண்டு நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது எப்படி வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப கிளியராக படத்தில் சொல்லியிருக்காங்க ஸோ இது வந்து நாங்கள் இந்த வாட்டி வந்து பெண்களுக்கான ஷோன்னாங்க நாங்களும் ஃபயர் அப்படின்னோடனே வேற வேறலாம் நினச்சி வந்தோம் அந்த ஃபயர்லாம் எதுவும் இல்லைங்க நல்ல ஃபயர் எல்லாருக்குள்ளேயும் அந்த அந்த ஃபயர் இருக்கணும் இருந்தால்தான் நம்ம பெண்கள் நம்ம ஜாகிரதையாக இருக்க முடியும் இந்த மாதிரி டாக்டர்ஸ் கிட்டேருந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன் இதில் டாக்டர் அதாவது அது ஆக்சுவலி நான் இது சொல்கிறேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாலாஜியை ஆனால் என்ன பிரச்சனைனா இதை பார்த்துட்டு பிடிக்குமா பிடிக்காதா இவனை திட்டலாமா வேணாம் நம்ம பிள்ளைதான் நடிப்பு தானே ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் நான் முப்பது வருஷமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் எனக்கு எனக்கு அதில் அவ்வளோ இன்வால்மெண்ட் இருக்குன்னா எவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும் இந்த வார்த்தையை அதுதான் உண்மை தான் அண்ட் இஸ் ஹார்ட் ஒர்க் அவன் பாடி மெயின்டெனன்ஸ் அவன் கேர்ள்ஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க அண்ட் திருப்பி திருப்பி ஜேஎஸ்கே சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கிவிங் குட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி படங்கள் வரணும் நிறைய வரணும் வாங்க சார் ப்ளீஸ் சார் இது மாதிரி படங்கள் தான் வேணும் சார் எங்களுக்கு இது வந்து நீங்கள் பயப்படவே வேணாம் நம்ம ஏதோ பெரிய படம் ஆப்போசிட்டாக ரிலீஸ் பண்ணால் கூட நம்ம படம் ஓடும் சார் ஐ ஐ ஐஷோர் யூ தட் நான் எதில் வேணால் எழுத்துறேன் ஏன்னா நம்மளோட டீமே பெண்கள் டீம் சார் வந்துருக்காங்க என்னோட மகாராணிக்கு இவங்க வந்து ஓட்டிடுவாங்க சார் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ மேம் தேங்க் யூ தேங்க் யூப்பா நீ எப்படி இந்த மாதிரி உலகத்தில்

இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி பெண்கள் நாட்டில் வாழ முடியும் அப்படியே வாழ முடியும் ஒரு ஒரு டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தா சமுதாயத்துல பெண் குழந்தை வச்சிட்டு எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க எனக்கு பயங்கரமான கோவம் உன்னை அடிக்க வந்துருக்கேன் நானும் பயங்கரமான குழந்தைகளுக்கு யாருக்கும் பண்ண முடியும் இல்லை அப்படினா என்னையும் எனக்கு

அதெல்லாம் நிறைய பெண்கள் வந்து பசங்க எல்லாம் பாழங்க இடத்துல விழுதுங்க ஆனா நீங்க தயவு செய்து எல்லா ஆண்களுக்கு சொல்றம்மா உங்க வீட்டு அக்காவா தங்கச்சியா அம்மாவா நினைச்சு அந்த இன்ஸ்டால போறது நிறைய இன்னைக்கு எங்க எவ்வளவு பேர் நான் பாக்குறேன் தெரியுமா பெண் குழந்தைங்களை பொத்தி பொத்தி வளர்க்கறோம் அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுறானுங்க ஏன் இந்த வேலை செய்யறாங்க வேண்டாம்